அடிமாலி டவுனுடன் சேர்ந்துள்ள குரங்காட்டி பகுதி இப்போதும் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளது. பல வருடங்களாக கோரிக்கையை முன்வைத்த போதும் நெட்வொர்க் பிரச்சனையில் இனியும் தீர்வு காண முடியவில்லை. இந்த பகுதியில் பிஎஸ்என்எல் டவர் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. அடிமாலி டவுனுடன் சேர்ந்துள்ள குரங்காட்டி பகுதியில் மொபைல் நெட்வொர்க் சேவை சரி செய்ய வேண்டும் என்று பல வருடங்களாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகிறது. அடிமாலி டவுனுடன் சேர்ந்த பகுதிதான் இது. டவுனிலிருந்து சில கிலோமீட்டர் தூரம் மட்டுமே குரங்காட்டி பகுதிக்குள்ளது. அரசு உயர்நிலைப்பள்ளி, ரேஷன் கடை, மருத்துவமனை போன்றவையும் குரங்காட்டியில் செயல்பட்டு வருகிறது. ஆனால் மொபைல் நெட்வொர்க் இல்லாததால் பொதுமக்கள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்த பகுதியில் பிஎஸ்என்எல் நெட்வொர்க் காலதாமதம் இல்லாமல் சரியான விதத்தில் செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது.
കുറേ മാസങ്ങളായി അതിൻ്റെ വർക്കെല്ലാം കഴിഞ്ഞിട്ട്, പക്ഷേ അത് ഇത്രയും നാളായിട്ട് ഓപ്പൺ ആയിട്ടില്ല. അത് അവരോട് ചോദിക്കുമ്പോൾ പറയും അടുത്ത മാസം മുപ്പതാം തീയതി, അടുത്ത മാസം മുപ്പതാം തീയതി. ആ ഇലക്ഷൻ മുമ്പ് വരെ വന്നു ഇലക്ഷൻ കഴിയാൻ വേണ്ടിയിട്ടാണ് ഇതിൻ്റെ ഇത് ഉദ്ഘാടനം, ഇത് ഓപ്പൺ ചെയ്യാത്തതെന്ന് പറഞ്ഞു. ആ ഇലക്ഷനും കഴിഞ്ഞു, അത് കഴിഞ്ഞ് എല്ലാം കഴിഞ്ഞിട്ടും ഇതുവരെയായിട്ടും അതിനെപ്പറ്റി യാതൊരു അറിവുമില്ല. ഇവിടെ ആണെങ്കിൽ മൃഗങ്ങളുടെ ശല്യം ഭയങ്കരമാണ്. ആനയുടെ ശല്യമൊക്കെ ആണെങ്കിൽ ഭയങ്കരമായിട്ടുണ്ട്. ആൾക്കാർക്ക് ആരെങ്കിലും ഫോറസ്റ്റുകാരെ വിളിക്കാനോ അതല്ലെങ്കിൽ വേറെ ആരെയെങ്കിലും വിളിക്കാനോ ഒന്നും സാധിക്കുന്നില്ല. അപ്പം നമുക്ക് ഒരു ആശുപത്രി കേസ് തന്നെ ആണെങ്കിലും ആരെങ്കിലും ഒരു ഓട്ടോക്കാരനാണെങ്കിലും വിളിക്കണമെന്ന് ഉദ്ദേശിച്ചാൽ അത് നടക്കണില്ല. അപ്പോൾ അതുകൊണ്ട് എല്ലാം കൊണ്ടും ഇവിടെ ഭയങ്കര
காட்டு யானை உட்பட உள்ள வனவிலங்குகளின் தாக்குதலும் இந்த பகுதியில் தொடர்ந்து வருகிறது. காட்டு யானையும் காட்டுப்பன்றியும் விவசாயிகளின் விவசாய இடத்தில் சேதப்படுத்தி வருகின்றன. வனவிலங்கு தாக்குதலோ மற்ற அவசர கட்டங்களிலோ வெளி உலகுடன் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் இந்த பகுதியில் உள்ள குடும்பங்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். மருத்துவமனைக்கு வாகனம் அழைப்பதற்கு கூட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மொபைல் நெட்வொர்க் கிடைக்க நடவடிக்கையை விரைவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் குரங்காட்டி மக்கள் முன்வந்துள்ளனர். News bureau, Adimali.